வணக்கம். நம்ம வந்துட்டு ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் வந்துட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் நான் பார்த்தாச்சு. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தான் கம்ப்ளைண்ட் வருது, என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல, சரியா? அப்போ இப்போ வந்துட்டு நாம first bobbin with bobbin case, சரிங்களா? பாபின் வித் பாபின் கேஸ் இது என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியணும். இந்த பாபின் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளிப் இருக்கும். இந்த கிளிப்பை வந்துட்டு உயர்த்தினா நம்ம வந்துட்டு இந்த மெஷினுக்கு வந்து பார்ட்டுக்குள்ளே வைக்க முடியும். இது வந்துட்டு நூல் சுத்தக்கூடியது, ஓகேவா? இது வந்துட்டு நூல் சுத்தக்கூடியது. இது வந்துட்டு பாபின் கேஸ். இது பாபின், இது பாபின் கேஸ், ஓகேவா? ரெண்டும் தெளிவாக பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நூல் வந்துட்டு சுத்துறதுக்கு இந்த இருக்கக்கூடிய இந்த இதில் பக்கத்தில் கொண்டு வந்துக்காங்க, இந்த இருக்கக்கூடிய இந்த இதில் வந்து நம்ம நூலை சுற்றலாம். நூலை சுற்றலாம்னா இந்த பாபின் கேஸை வந்து பாபினை வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சுன்னா, பண்ணிட்டு இதை வந்துட்டு இந்த கிளிப்பு போட்டாச்சுன்னா இது வந்துட்டு சுத்தம். இதுவே வந்துட்டு நிறைய மிஷினில் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இந்த வீல் வந்துட்டு இப்படி சுத்தாது. சுத்தாததுனால இந்த மிஷினில் சுத்தாது. அதனால் நாம் வந்துட்டு என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த நூல் கட்டையை இங்கே மாட்டணும். மாட்டிட்டு நூலை வந்து இழுத்து எடுத்துட்டு இந்த பாபின்ல வந்துட்டு நூலை இந்த மாதிரி கையினால் பிடிக்கணும். கையினால் நம்ம அந்த நூலை பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு ரொட்டேட்டிங், ரெண்டு சுத்து சுற்றி அதுக்கு பிறகு வந்துட்டு நாம் ஆரியில் இருக்கக்கூடிய இந்த நீடில் தான் எடுத்திருக்கோம். வேஸ்ட் நீடில், ஓகேவா? இது வந்துட்டு உடஞ்ச நீடில். இந்த நீடில் வந்துட்டு உள்ளே கொடுத்துருவோம். இது வந்துட்டு அந்த நூலோட ரன்னிங் த்ரெட்டு வந்து இந்த ரன்னிங் த்ரெட்டு வந்துட்டு நம்மளை பார்த்தது மாதிரி இருக்கணும், ஓகேவா? இந்த ரன்னிங் த்ரெட்டு வந்துட்டு நம்மளை பார்த்தது மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்குள்ளே கொடுத்துட்டு வீலை சுத்த விட்டு வீலில் வந்துட்டு இது பண்ணி நம்ம நூலை வந்து சுற்றி எடுக்கலாம். இவ்வளோதான் நூல் சுத்தக்கூடிய ப்ரொசீஜர், ஓகேவா? நூலை வந்துட்டு நம்ம அடித்து சுற்றி எடுக்கிறோம். ஒரு பாபினுக்கு தேவையான அளவு வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்தோம்னா நமக்கு வந்துட்டு ஈஸி, ஓகேவா? இவ்வளோதான் நூல் வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்தாச்சு. இது இப்போ நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு பாபின்ல வந்து எல்லாருமே சந்தேகம் கேட்டிருக்கீங்க பாபின் கேஸ்ல, ஓகேவா? இந்த பாபின் கேஸ்ல எப்படி வைக்கணும்னா, இந்த ரன்னிங் த்ரெட் இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த ரன்னிங் த்ரெட் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி லூஸ்ல இழகக்கூடிய இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும், இன்சர்ட் வந்து இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி இந்த ரன்னிங் த்ரெட்டை வந்துட்டு இந்த மாதிரி இழுத்து இதுல இருக்கக்கூடிய இந்த we shape, ஓகேவா? இந்த வி ஷேப்புக்குள்ள வந்துட்டு இந்த த்ரெட்டை கொண்டு போய் இந்த மாதிரி கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த த்ரெட்டை வந்துட்டு இந்த இதுக்குள்ள இன்சர்ட் பண்ணி எடுத்துடணும்.
இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அடுத்து வந்துட்டு லூஸாக வருதா, திக்காமல் லூஸாக வருதாங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், மிஷினுக்குள்ளே வந்துட்டு ஆல்ரெடி வீடியோவில் போட்டுருவோம். மிஷினுக்குள்ளே இருக்கக்கூடிய பாபின் கேஸ் மாட்டக்கூடிய இடத்துல நம்ம என்ன பண்ணணும், பாபின் கேஸை மாட்டிடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு த்ரெட்டு போடுறது தெரியலன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. த்ரெட்டு வந்துட்டு இதுலேயும் போடலாம், இதுலேயும் போடலாம். ஓகேவா? ரெண்டு இது வந்துட்டு கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஸ்பூன் வந்துட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதில் போடணுமோ அதில் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு மோஸ்ட்லி இந்த பக்கம் தான் போடுவேன். பக்கத்தில் போட்டாச்சுன்னா த்ரெட்டு வந்துட்டு இந்த இடத்துல இருந்து லூப் விழுகும். அதனால நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரிக். ஓகேவா? இந்த இதில் வந்துட்டு நான் த்ரெட்டை கொடுத்துட்டு இதில் வந்துட்டு ஒரு ரொட்டேட் போடுவேன். ஒரு ரொட்டேட் ஒரு ரொட்டேட் போட்டு நான் வந்துட்டு இதில் வந்துட்டு த்ரெட்டை வந்துட்டு லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் போட்டு செகண்ட் இதில் ஒரு ரொட்டேட்டிங் கொடுத்து திரும்ப வந்துட்டு இந்த வீலில் இந்த வீலில் கொடுத்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இதில் ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு நான் பேர் சொல்லி தராதது ஏன்னா பேர் சொல்லி தந்தாலும் நமக்கு வந்துட்டு புரியாது. ஓகேவா? அதனால தான் பேர் வந்துட்டு சொல்லி தரல. பேர் தெரியாம இல்லை, பேரெல்லாம் தெரியும். ஒவ்வொரு இதோட பேரும் பார்ட்டும் தெரியும். அதை நம்ம வந்துட்டு தெளிவான ஒரு வீடியோல பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஒரு கொக்கிக்குள்ள இதுக்குள்ள மாட்டிட்டு நாம வந்துட்டு என்ன பண்ணணும், த்ரெட்டை வந்துட்டு நீடில் அப்போ one two three four five six seven seven இதில் தான் நம்ம வந்துட்டு இந்த நீடில் வந்துட்டு த்ரெட்டை வந்துட்டு மாட்டுறது. த்ரெட்டை வந்துட்டு மாட்டுறது எப்படின்னா நம்ம இடது கை இடது கை வாக்குனால தான் நம்ம வந்துட்டு த்ரெட்டை மாட்டி எடுக்கிறோம். ஓகேவா? இவ்வளோதாங்க நம்மளோட த்ரெட் வந்துட்டு மேனேஜ் பண்ணக்கூடியதும் த்ரெட்டு வந்துட்டு லோட் பண்ணக்கூடியதும் இந்த த்ரெட்டை வந்துட்டு நீடில் நம்ம வந்துட்டு போடக்கூடியதும் பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறோம். ரொம்ப நன்றி. Thank you.